மீனா சமையல் ரூம்ல இருக்காங்க. அப்போ அங்க வராரு முத்து. அப்படியே பாக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தயவு செய்து என்கிட்ட நீங்க பேசவே பேசாதீங்க. நாங்கெல்லாம் யாரோ தானே, எங்களுக்கெல்லாம் நீங்க எதுக்காக ஹெல்ப் பண்ண போறீங்க? நாங்க மூணாவது மனுஷங்க தானே, நான் வெளியேருந்து வந்தவ தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துவால எதுவுமே சொல்ல முடியல. அங்கேருந்து அப்படியே போயிட்டாரு. மீனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதை கேட்டோன்னே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க விஜயா. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கா நானு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இந்த முத்து இப்படி மாறுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ அவன் தம்பிக்கையே கை கால்லாம் உடச்சிட்டானா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு கேட்கும் போதே. அவெல்லாம் சும்மா பூ கட்டுறவ தானே, அவளுக்கு என்ன இருக்கும், அதனால அவ இங்கே தான் இருக்கா. அவளுக்கு சுத்தமாக சூடு சொரணையே கிடையாது. அவள் கோச்சின்னு கூட அங்கே போகலாம், ஆனால் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா விஜயா சொல்றாங்க. ஆமா, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, உங்க வீட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை எப்படி நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. ஆமா ஆமா, ஆனா பிரச்சனைன்னு என் வீட்டில் வந்தாலே அந்த முத்துவால மட்டும்தான் வரும், வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கரெக்டா அண்ணாமலை பார்த்துட்டாரு. கிட்ட வந்து சொல்றாரு, ஏன் விஜயா ஏன் விஜயா நீ இப்படி இருக்க, நீ திருந்தவே மாட்டியா, இவ்வளோ சந்தோஷமா வீட்டு பிரச்சனையை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. ஆ என்னங்க, நான் ஏதோ நடந்தது என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோ சந்தோஷமா உனக்கு இதுல இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, தயவு செய்து உனக்கு சரி பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. இவர் வேற நம்மளை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேசிட்டு இருக்காங்க. ஷெட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ கரெக்டாக செட்டி வராரு. வந்து சொல்றாரு, ஆமா நாங்கள் தான் வட்டி பணம் கட்டிட்டுமே, நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃப்ரெண்டு கேட்குறாரு. வட்டி பணம் மட்டும் தானே கொடுத்த, எல்லா அசல் பணம் மொத்த பணமும் இன்னும் மூணு நாள் எனக்கு வரணும், வரல எல்லாரோட காரும் நான் தூக்கிடுவேன் அப்படின்னு சிட்டி சொல்றாரு. ஏன் இப்படிலாம் பண்ற, மூணு நாள்ல எங்களால் எப்படி பணம் ரெடி பண்ண முடியும்? பண்ணி தான் ஆகணும், அவனை வச்சு அடிச்சல அசிங்கப்படுத்துனீங்கல்ல, உங்களை விட்டுருவேனா? பணம் எனக்கு வரணும், வரல மூணே நாள்ல மொத்த பேரோட காரம் தூக்கிடுவேன் அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு போறாரு. அதை கேட்டவுடனே பயங்கரமா ஃபீல் பண்றாரு அவங்க ஃப்ரெண்டு. எல்லாமே முத்து அடிச்சதுனால தான், முத்து அடிச்சதுனால தான் உங்களுக்காக தானே அடிச்சான், வேற யாருக்காக அடிச்சான், அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃப்ரெண்டு அங்க இருக்கவங்க கிட்ட சொல்றாரு. இப்போ என்னடா பண்றது, மூணு நாள்ல அவன் பணம் கேட்டிருக்கான், அவ்வளோ பணத்தை எப்படிடா ரெடி பண்ண முடியும், நம்மளால முடியுமா, நம்ம காரே நம்மளை விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துவோட ஃப்ரெண்டும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சுருதி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. என்ன நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்கிறாரு. என்னன்னு உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, தெரியல சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்கிறாரு. இன்னைக்கு தான் நம்ம முத முத பார்த்த நாள் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, அதெல்லாம ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க, அதையா நீ இப்படி இவ்வளோ சந்தோஷமா சொல்ற அப்படின்னு ரவி சொல்றாரு. இங்க வாங்க ரவி வாங்க, தயவு செய்து என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கூப்பிடுறாங்க. எங்க கூப்பிடுற நீ அப்படின்னு சொல்றாரு. வாங்கன்னு சொல்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி எடுத்துட்டு போறாங்க. அண்ணாமலை ஹாலில் இருக்கிற அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, மாமா உங்களுக்கு அத்தை மொத மொத எப்போ பார்த்தீங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கேட்குறாங்க. அதுவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ரொம்ப அழகாக இருந்தா, அவ இந்த மாதிரி கலர் சாரீ கட்டியிருந்தா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. பார்த்தீங்களா, எப்படி சொல்கிறாரு, அத்தை மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் வருஷம் நேரம் டைம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. ஆனால் நீங்களும் இருக்கீங்களே, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சமையல் ரூமில் இருக்காங்க. அங்கே போகிறாங்க. ஏதாவது காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இல்லை இல்லை, மாமாவை நீங்கள் என்னைக்கு மொத மொத பார்த்தீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க. அதுவா, அதெல்லாம் யாருமா ஞாபகம் வச்சுக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அத்தை எதையுமே ஞாபகம் வச்சுக்கல. ஆனால் மாமா உங்களை என்னைக்கு பார்த்தேன், எந்த கலர் ட்ரெஸ்ஸில் பார்த்தேன், டைம் எல்லாம் கரெக்டாக சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே வெக்கப்படுறாங்க. அப்படியே வராங்க. வந்து அண்ணாமலையை பார்க்குறாங்க. காஃபிலாம் ஊற்றி கொடுத்து அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியை கூட்டிகிட்டு போகிறாரு. மனோஜ் இருக்காரு. வேகமாக போய் மனோஜ் அப்படியே பயமுறுத்துறாங்க. ஐயோ என்னடா ஏன்டா இப்படிலாம் பயமுறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. இல்லை உங்களுக்கு ரோஹிணி எப்போ பார்த்தா ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, அதெல்லாம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஐயோ நீங்கள் வேஸ்ட்டு, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி போய் பார்க்குறாங்க. ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்போ மனோஜை பார்த்தீங்க ஞாபகம் இருக்கான்னு அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, ஆ எல்லாமே டைம் எனக்கு ஞாபகம் இருக்குது, அது மட்டும் இல்லை அவர் போட்டு அந்த ஷர்ட் கலர் எல்லாமே சொல்கிறாங்க. சூப்பர் ரோஹிணி சூப்பர், கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுருதி போகிறாங்க. பார்த்தீங்களா எப்படி ஞாபகம் வச்சுருக்காங்க, அம்மா தாயே எல்லாரும் ஞாபகம் வச்சுருக்காங்க, நான் மறக்கவே மாட்டேன், வா நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி கூப்பிடுறாரு. அப்படி வாங்க வழிக்கு, என்னை வெளியே கூட்டிகிட்டு போகணும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா நீ என்னை விட்டுரு, நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன், நம்ம போகலாமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. இனிமேல் ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும், எதையுமே மறக்கக்கூடாது, உங்கள் மனசு முழுக்க நான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரவி கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்கிறாரு. அங்கே சிட்டி வராரு. வந்தோடனே எங்க எல்லாரும் பணமும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க, பணமே இல்லை, காரெல்லாம் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களை வச்சு காரெல்லாம் எடுக்கிறாரு.